வணக்கம் மக்களே, நான் உங்கள் பொதிகை கோட் ஃபார்ம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கடையம் மாட்டுச் சந்தை. கடையம் மாட்டுச் சந்தையின் லைவ் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. என்ன மாதிரி ரேட்டு கேட்கலாம். ஆமாம்மா, என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
மாமா 37 சொன்ன மாமா, ரெண்டு கடாயம்.
ரெண்டு 37?
ஆமாம்,
ரெண்டு ரெண்டு பல்லா?
ரெண்டு பல்லு.
சரி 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 சரிம்மா. ஃபைனல்னால் என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
என்ன விலை கணங்க மாமா?
ஃபைனல்னால் சொல்லுங்களேன்.
உங்கள் விலையை கணக்கு மாமா. 35 கொடுங்க.
வீடியோ பார்த்து யாரும் கால் பண்ணாங்கன்னா ஃபைனல்னால் 35 கொடுக்கலாண்ணா?
ஆ, 35 கொடுங்க. ஆமாம், ரெண்டு கடாயம் 40 கிலோ இருக்கும் மாமா.
சரி ஓகே. பாருங்கள் மக்களே, ஃபைனல்னால் 35 கொடுக்கலாம். பொட்டு குட்டி கலர் நல்லா இருக்குது. இடம் விழும், கை வளர்ப்பு குட்டி நல்லாயிருக்கு. பார்க்குறவங்க வேணுங்கிறவங்க கால் பண்ணலாம். உங்கள் நம்பர் சொல்லுங்கள் மாமா.
97 46 46 35 13.
97 46 46 35 13.
ஆ,
சரி ஓகே ஓகே மக்களே, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அந்த குட்டி கிடைக்கும். ஆமாம். எந்த ஊர் மாமா உங்களுக்கு?
விகேபுரம்.
விகேபுரம். குட்டி கிடக்கிறது வந்து விகேபுரம் சைடில் கிடக்கு. நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த குட்டி கிடைக்கும். ஓகே ஓகே மாமா, நன்றி.
சரி மாமா.
பிரதர், தாயங்குட்டி என்ன ரேட்டு சொல்லுங்கள்?
தாய் குட்டியும் 14,000 சொல்லுதேன்.
14 சொல்லுவீங்களோ? பல்லு எத்தனை பல்லு குட்டிக்கு?
பல்லு சேர்ந்துட்டு குட்டிக்கு பல் போடல,
பல்லு குட்டிக்கு பல்லு பல்லு தாய்க்கு பல் சேர்ந்துருச்சு.
தாய்க்கு பல் சேர்ந்துட்டு
சரி சரி சரி. ஃபைனலாக என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
13 ரூபா கொடுத்துடலாம்.
13 ரூபானா கொடுத்துடலாம். சரி ஓகே. லாஸ்ட்டு 12,500னாலும் கொடுத்துடலாம்.
ரொம்ப வேண்டிய ஆளாக இருந்தால் 12,500 கொடுத்துடலாம். ஆமாம், வேண்டிய ஆளாக இருந்தால்.
ஓகே மாமா, உங்கள் நம்பர் சொல்லுங்களேன்.
நம்பர் கிடையாது மாமா நம்மகிட்ட.
நம்பர் கிடையாது, ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குண்ணா.
ஆர்டர்.
சொல்லுங்கள் மாமா, எல்லாம் பொடி குட்டியாக வச்சுருக்கீங்க, என்ன ரேட்டு சொல்லுதீங்க?
குட்டி 1500 வருது.
1500 சொல்லுதீங்களோ? சரி சரி சரி. ஃபைனலாக என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
1200 கொடுக்கணும்.
1200 கொடுத்துடலாம். இல்லை கடா குட்டியா பொட்டை குட்டியா?
4 கிடா 3 போட்டேன்.
4 கடா 3 பொட்டாண்ணா? சரி சரி சரி. ஓகே மேம், நன்றி. ப்ரோ என்ன ரேட்டு சொல்லுதீங்க ஜோடி?
ஏன் 11 ரூபா சொன்னோம்.
ஜோடி 11 சொல்லுதீங்களோ?
ஆ,
சரி சரி சரி. ஃபைனலாக என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
10 ரூபானா கொடுத்துடலாம்ண்ணே.
10னா கொடுத்துடலாம். நான் உங்கள் நம்பர் சொல்லலாமா?
வேண்டாம்ண்ணே.
வேண்டாமா?
மக்களே, இதில் கிடக்கிற பொட்டு குட்டி பாருங்கள், நல்லா இருக்குது. சைஸ் நல்லா இருக்குது, வளர்ப்பு நல்லா இருக்குது. அது இருக்கிறதுல பெரிய சைஸ் அது. அந்த சைடில் அடகு வருங்க கன்னி குட்டி, கன்னி தாயாடு நல்லா இருக்குது பாருங்கள். நல்ல சைஸு. எத்தனை பல்லுன்னு தெரில.
நீங்களாம் எதுக்கே சந்தைக்கு வர ஒரு ஆளுக்கு ஒரு மாதிரி வாங்கிட்டு வரதுன்னா வருவாங்கல்ல.
என்னாச்சு, ஒரு ஆள் விழுந்துட்டார், அப்படியே லாத்தி விழுந்துட்டார் வயசாளி.
நம்மகிட்ட பொட்டை குட்டி தான் உனக்கு.
கடா குட்டி பாருங்கள், கருப்பு நல்ல பெரிய சைஸு, நல்ல நெட்டு உயரம் நீளம் எல்லாம் இருக்குங்க. நல்லா லென்த்தாக இருக்குது, நல்லா இருக்கு பாருங்க, பெரிய சைஸ், பியூர் கருப்பு. இது கொடியாடு குட்டிங்க. இந்த ரெண்டு குட்டி என்ன ரேட்டு சொல்லுதீங்க? இது ரெண்டு என்ன ரேட்டு?
6 தாங்க.
6.5.
ஆ,
சரி சரி சரி. ஃபைனல்லாம் என்ன ரேட்டு கொடுக்கலாம்? லாஸ்ட்டு 200 குறைச்சி.
ஒரு 200 குறைச்சாங்க.
சரி, உங்கள் நம்பர் சொல்லுதீங்களா?
நம்முடைய அண்ணா செல்லு கொண்டு வரல.
செல்லு கொண்டு வரலையோ? சரி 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 சரி, ஓகே. மாமா ரேட்டு சொல்லலாமா? 18. தாயங்குட்டியுமா? தாயங்குட்டியும் பாருங்கள், 18 ரூபா தான். நல்ல பெரிய சைஸாக இருக்குங்க. வீடியோலுக்கே வந்து லாங்காக எடுக்க வேண்டியிருக்கு, நல்லா இருக்குது. 18. மாமா உங்கள் நம்பர் சொல்லுங்களேன், தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுவாங்க. 90 43 15 23 96. ஓகே மக்களே, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இவங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி குட்டிங்கெல்லாம் கிடைக்கும். தேவைங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கங்க. இது என்ன விலை சொல்லுதீங்க? அது 18,000மா? கடா குட்டியா அது? சரி சரி சரி. அது உங்கள் குட்டி தானா? ஓகே மக்களே, இது உங்கள் குட்டி தான். தேவைங்கிறவங்க இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாம். ஓகே மேம், நன்றி.
இது பாருங்கள், நல்லாயிருக்கு. தாயும் குட்டியும் நல்லா இருக்குது. தாய் பெரிய சைஸாக இருக்குது. இதான் ரேட்டு சொல்லலாமா?
ஆட்டு 12 ரூபா.
18ஆ? சரி சரி. தாய் கேட்ட எத்தனை பல்லு?
வலிச்சு வந்துட்டு
பல் சேர்ந்துருச்சு. சரி சரி. ஃபைனல்னா என்ன ரேட்டு விடுவீங்க?
15 ரூபா வரும்.
15னா விட்டுறலாம். உங்கள் நம்பர் சொல்லுவீங்களா?
90 80 89 00 48.
90 80 89 00 48. ஓகே மக்களே, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்த குட்டி கிடைக்கும். இந்த குட்டி வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. கடையம் சந்தையில் இருக்குது ப்ரெசன்ட் இன்னைக்கு. பாருங்கள், குட்டி நல்லா இருக்குது. ரெண்டு பொடி குட்டி இருக்குது. பொடி குட்டியும் நல்லா இருக்குது. தாயும் குட்டியும் நல்லா இருக்குது பாருங்கள். வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஓகே, நன்றி.
ஆனா யாருக்கும் கரண்டே இருக்கு. அதே மாதிரி அடுத்தது 3500, அடுத்தது 1500 எழுதி.
என்ன ரேட்டு சொல்லுவீங்க அண்ணாச்சி? இது
இது நாலண்ணா.
4 எண்ணமா? இது ரெண்டு மட்டும் சொல்லுங்கள்.
இது ரெண்டுமா?
ஆ,
இது ரெண்டும் ஒரு 18 ரூபா சொன்னோம்.
18 ரூபா சொல்லுவீங்க. ரெண்டு பொட்டையா?
ஆமாம், ரெண்டு போட்டேன்.
ஆ சரி சரி. இது குறால தாயாடா?
ஆமாம், தாயாடு தாயம்பள்ளி.
சரி சரி சரி. சரி, 18 ரூபா சொல்லுதாங்க. ஓகே, உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
97 51 51 43 97 97 43 97 94 94 லாஸ்ட்.
97 51 43 எவ்வளோ? 97 எவ்வளோ? 94. சரி, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த குட்டியை வாங்கிக்கலாம்.
ஒன்று யாருக்கும் லேசாக பண்ணணும்.
அது சொல்லுவாங்களா, எண்ணம் போல் வாழ்க்கை அவனுக்கு அது தெரியவே மாட்டேங்குது.
என்ன சொல்லுதே மாமா? பொடிசு
பொடிசு 4500.
ரெண்டு சேர்த்து 4,500?
இல்லை, ரெண்டும் சேர்த்துனா 7500.
ரெண்டு சேர்த்து 7,500? கடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடா குட்டி.
ரெண்டு கடா குட்டியா?
ரெண்டும் கிடா குட்டி.
சரி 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 சரி. ஃபைனல்னா என்ன ரேட்டு விடலாம்?
அந்த புருவ என்ன கொண்டு போயிடலாம் கடைக்கு ஆக்க
ஃபைனல்லாம் 7000 ரூபான்னா கொடுக்கும்.
எவ்வளோ?
7000 ரூபான்னா கொடுக்கும்.
ஃபைனல்னா 7 ரூபானா கொடுத்துடலாம். ரெண்டு கடா குட்டி தாங்க. 7,500 சொல்லுவாங்க. ஃபைனல் 7 ரூபா கொடுக்கலாங்காங்க.
இப்படியே பேப்பரில் போட்டு விட்டுருவியா?
ஆ
வீட்டில் போய் குட்டி வாங்க முடியாது. இந்த குட்டி மொத்தத்தில் 2 5 ரூபாய்க்கு தான் விற்பாரு.
புருவ திக்கான புருவ
ஆனால் சொல்கிறது 7000 சொல்கிறாரு.
ஆ, என்ன பண்ணுறது, சந்தை நிலவரங்கள் போடணும்ல.
நான் வேண்டாம்னே சொல்லலை.
ஆமாம்.
இவங்க சொல்லுது 15,000பாங்க, கடைசியில் 8,000க்கு விற்றுருவாங்க.
ஆ, மைக்கை பிடிங்க. உங்கள் ப்ராப்ளத்தை சொல்லுங்கள், எல்லோரும் பார்க்கட்டும். இந்தாங்க.
நான் என்ன சொல்ல,
ஆ சொல்லுங்கள். வீட்டில் குட்டி வாங்க முடியலையோ?
ஆமாம்,
ஆ சரி சரி. ஏன் என்ன ஆகுது?
சந்தையில் டபுள் மடங்குன்னு சொல்லிட்டு 15,000 சொல்லிட்டு 5,000 7,000 ரூபாய்க்கு விற்பாங்க.
அப்படியா?
எல்லாரும் என்ன ஏப்பா சந்தையில் நம்ம குட்டி 17,000 ரூபாய்க்கு விற்க அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி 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 சரி.
அதை வீட்டுக்கெல்லாம் வாங்க முடியாது.
அதான் நம்ம அதனால் வீடியோவில் என்ன சொல்லுதோம்னா, சந்தையில் சொல்லுற ரேட்டு கிடையாது.
ஆ ஆமாம்,
15,000 ரூபா சொல்லுற குட்டியை 7,000க்கு வாங்கிட்டு போவாங்க, 8,000க்கு வாங்கிட்டு போவாங்க.
8,000 வாங்குவாங்க, 9,000க்கு வாங்குவாங்க.
அதனால் வந்து சந்தையில் சொல்லுற ரேட்டே கிடையாது.
கிடையாது,
சொல்லுறது 15,000 சொன்னாலும் 7, 8க்கு விற்பாங்க.
விற்பாங்க.
சொல்லுற ரேட்டுக்கே யாரும் வாங்கிட்டு போக மாட்டாங்க. அதனால் வீட்டில் இருக்கிற மக்கள் பார்க்குறவங்க, குட்டி விற்கிறவங்க ரேட்டு வந்து சந்தையில் நம்ம குட்டியை 15,000 ரூபா சொல்லுதாங்களான்னு நினைக்காதீங்க. அவங்க சொல்லுறது 15,000 இருக்கலாம், ஆனால் வாங்குறது வந்து 7, 8, 9 எப்படி போதோ அந்த அளவுக்கு தான் போக முடியும். அதாவது குட்டி வாங்கி விற்கிறவங்க வந்து ஒரு 500 1000 ரூபா கிடச்சிச்சின்னா அவங்க மாற்றி விட்ருவாங்க. உங்கள்கிட்ட 7,000 ரூபா வாங்கிட்டு வந்து குட்டிங்க 15,000 ரூபாய் விற்றுட்டாங்கன்னு நினைக்காதீங்க. ஆமாம், வியாபாரிங்களுக்கு கஷ்டம் இருக்கக்கூடாது நம்ம வீடியோனால். ஓகே ஓகே, வீடியோவில் போட்டுவிட்டேன், சொல்லியாச்சு.
இல்லை அது சரிப்பா சரிப்பா. இல்லை வீட்டில் போய் ஒரு வீட்டில் குட்டி என்ன டிவியை பார்த்துலன்னா செல்லில் பாருங்கண்ணே, நீ என் குட்டியை 15,000 ரூபாய் கொண்டு சந்தையில் அந்த அண்ணாச்சி ஒத்துட்டாங்க அப்படிங்காங்க.
சரி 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 சரி. ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். ஆ ஆ நம்ம நம்ம சேனலு பொதிகை கோட்.
அது வந்து கதைக்க.